இன்றைய vedhavakku: உள்ளத்தின் காயங்களை குணமாக்கும் இயேசுவின் தழும்புகள். ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்து. அவருடைய இயேசுவின் தழும்புகளால் குணமாகிறோம். தேவப்பிள்ளையே, பொதுவாக வியாதி பலவீன நேரங்களிலே இந்த வசனத்தை நாம் அதிகமாக பயன்படுத்தி ஜெபிப்பது உண்டு. இயேசு கிறிஸ்துவின் தழும்புகள் ஏதோ சரீர நோய் பிணிகளை மாத்திரம் சொஸ்தப்படுத்தி நம்மை சுகப்படுத்துவது அல்ல. ஆண்டவர் பல வழிகளில் நம்முடைய ஜனங்கள் குணமாக விரும்புகிறார். உங்கள் மனதை, சரீரத்தை, குடும்ப உறவுகளை, உடைந்து போன ஜீவியத்தை, சமுதாயத்தை, தேசத்தை, ஊழியத்தையும் சுகமாக்க விரும்புகிறார். ஒரு மனிதன் தனது சிந்தையிலே தான் அதிகமாக தாக்கப்படுகிறான், காயப்படுகிறான். இதை வாசிக்கிற, இதை கேட்கிற நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தினால் உங்கள் சிந்தையிலோ காயப்பட்டு அந்த காயம் பெரிதாகி உங்கள் இருதயத்தை ரணமாய் மாற்றியிருக்கலாம். இதை குறித்து நீங்கள் மிகவும் கலங்கி தவிக்கிறீர்கள். இது நிமித்தம் எத்தனையோ இரவுகள் சரியான நித்திரையின்றி கஷ்டப்படுவதும் உண்டு. உங்கள் சரீரமும் பலவீனப்படுகிறது. அந்த காரியத்தை உங்களால் மறக்கவும் முடியவில்லை, அதற்கான பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. கண்ணீரோடு வேதனையோடு நரக வாழ்க்கையை அனுபவித்து கொண்டிருக்கும் உங்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், மகனே, மகளே, பயப்படாதே. உன்னை சுகமாக்கும்படியாகத்தான் நான் காயப்பட்டு தழும்புகளை ஏற்றுக்கொண்டேன். உன் துக்கங்களையும் காயங்களையும் பாவங்களையும் கோர சிலுவையிலே நான் சுமந்தேன். உன் பாடு வேதனைகளை நான் ஏற்றுக்கொண்டேன். உனக்கு சமாதானத்தை உண்டாக்கும் ஆக்கினை என் மேல் வந்தது. இவை யாவும் உங்களை ஆரோக்கியமா ஆரோக்கியப்படுத்தவும் சமாதானத்தோடும் பரிசுத்தத்தோடும் வாழ வைக்கும்படியாகத்தான் உன்னை குணமாக்குவதற்கும் உன் பாவங்களை மன்னிப்பதற்கும் என்னையன்றி அதிகாரம் வல்லமையும் உடைய வேறு இரட்சகர் இந்த உலகத்திலே இல்லை. ஆகவே பயப்படாதே, நான் உன்னை மீட்டுக்கொண்டேன். உன்னை பேர் சொல்லி அழைத்தேன். நீ என்னுடையவன், நீ என்னுடையவள். எனக்கு அன்பானவர்களே, குணமாக்குவேன் என்பதன் பொருள் சேமத்தை கொடுப்பேன் என்று அர்த்தம். I will heal you. இரண்டு நாளாகமம் ஏழு பதினான்கில் அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன், I will heal their nation என்று கர்த்தர் சொல்கிறார். சேமம் என்ற வார்த்தையானது சுகவாழ்வு, செழிப்பு, மகிழ்ச்சியை குறிக்கிறது. தேவன் தாம் உண்டாக்கின ஆதாமையும் ஏவாளையும் ஏதேன் தோட்டத்திலே கொண்டு வந்து வைத்தபோது அவர்கள் இந்த சுகவாழ்வையும் செழிப்பையும் மகிழ்ச்சியையும் அனுபவித்து வாழ்ந்து வந்தனர். ஆனால் இதை கண்டு பொறாமை கொண்ட சாத்தானாகிய வலு சர்ப்பம் தோட்டத்திற்குள் நுழைந்து அவர்கள் அனுபவித்த சேமத்தை, வாழ்க்கையை கெடுத்து போட்டான். அவர்களுடைய இருதயம் காயப்பட்டது, கரைப்பட்டது. அவர்கள் ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்ட போது குற்ற உணர்வோடு உள்ள காயத்தோடும் துர்மனசாட்சியோடும் வெளியே போயிருப்பார்கள். ஆகவே தான் அவர்களால் தேவனுடைய பிரசன்னத்தில் நிற்க முடியாமல் தோட்டத்திலே ஓடிப்போய் ஒளிந்து கொண்டிருந்தனர். அவர்களை மூடியிருந்த தேவ மகிமை எடுபட்டு போனது. சேமத்தை, மகிமையை, தேவ பிரசன்னத்தையும் தேவனோடுள்ள உறவை இழந்தார்கள். மாம்சக்கிரியைகள் வெளிப்பட ஆரம்பித்தது. அவர்கள் மாத்திரமல்ல, அவர்கள் சந்ததிகளையும் இந்த பாவம் பகை பகையும் தொடர்ந்தது. தேவ அன்பினால் வாழ வேண்டிய காயின் ஒரு கொலைகாளி கொலையாளியாய் மாறிப்போனான். ஆதாம் ஏவாள் வாழ்க்கையிலே ஆரம்பித்த சாபம் அவர்கள் சந்ததிகளையும் தொடர ஆரம்பித்து விட்டது. காயின் தன் சகோதரனை கொலை செய்த குற்ற உணர்வு, கொலையை மறைக்க அவன் பேசின பொய், இது நிமித்தம் தேவன் அவன் மேல் இட்ட சாபம், இவைகளையெல்லாம் அவன் தன் வாழ்நாள் முழுவதும் மனக்லேசத்தோடு வாழ வேண்டியதாக இருந்தது. பிரியமானவர்களே, இன்றைக்கும் பிசாசானவன் பாவத்தையும் அக்கிரமத்தையும் மாம்ச கிரியைகளையும் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே செய்ய தூண்டி அதனால் அவர்கள் உள்ளங்களை உடைத்து இருதயங்களை காயப்படுத்தி வாழ்க்கையை கசக்கவும் வெறுக்கவும் வைத்து விடுகிறான். பொய் சொல்ல வைத்து குற்ற மனசாட்சியோடு வாழ வைக்க துடித்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்திலே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் நீங்கள் குணமாகிறீர்கள். அவர் உங்கள் சரீரத்தை மட்டுமல்ல, உங்கள் சிந்தையும் குணமாக்குகிறார். நீங்கள் எந்த மனநிலையில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும், எப்பேற்பட்ட பயத்தோடும் திகிலோடும் காணப்பட்டாலும், ஆறாத மனக்காயங்களோடு தடுமாறிக் கொண்டிருந்தாலும் பரவாயில்லை, இயேசு உங்கள் இருதயத்தின் காயங்களை ஆற்றவும் குணமாக்கவும் விரும்புகிறார். ஓசியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், கர்த்தரிடத்தில் திரும்புவோம், வாருங்கள், நம்மை பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார். நம்மை அடித்தார், அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார். அவர் நம்மை உயிர்ப்பிப்பார், எழுப்புவார். அப்போது அவருடைய சமூகத்தில் பிழைத்திருப்போம். ஓசியா ஆறு ஒன்று ரெண்டு வசனங்கள் சொல்லுகிறது. உங்களுடைய மனக்காயங்களோ, உள்ளத்தின் வடுக்களோ, இருதயத்தின் பயங்களோ, ஆத்தும சோர்வோ உங்கள் ஜீவியத்தை நசுக்கவோ, தோய்ந்து போகவோ, அழித்து விடவோ முடியாது. நிச்சயமாக கர்த்தர் உங்களையும் உங்கள் சந்ததிகளையும் இந்த தேசத்தில் பிழைத்திருக்க வைப்பார். உங்கள் மாம்ச கண்கள் அதை காணும். மனம் கலங்காதிருங்கள் என்று அப்படியாக உங்களுக்காக நான் வேண்டிக் கொள்கிறேன். கர்த்தரை தொடர்ந்து நாம் பிடித்து கொள்வோம். அவருடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிவோம். தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய காயங்களை மாற்றி, பலவீனங்களை நீக்கி, அவருடைய தழும்புகளால் நமக்கு சுக சுகத்தை கட்டளையிடுகிறார். நாம் பிடித்துக்கொள்வோம். கர்த்தருடைய வார்த்தைகளை பிடித்துக்கொள்வோம். ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.